அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தனையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். பொன்மை திரையால் பொருள் உரு வெளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெருஞ்ஜோதி என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். மஞ்சள் வண்ணமுடைய பொன்மையை திரையாகிய ஞான சக்தி எனும் திரையால் சிவமாகிய பொருளை அடையக்கூடிய வெளியை நெருங்கா வண்ணம் தூரத்திலே நிறுத்தி மறைக்கும் அருட்பெரும் ஜோதி என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் இந்த அகவல் வரிக்கு சொல்லக்கூடிய உரை விளக்கம். பொன்மை திரையால் பொருள் உரு வெளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி என்ற அகவல் வரி எட்நூற்றி இருபத்தி ஒன்று எட்நூற்றி இருபத்தி ரெண்டு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய மெய்ஞான விளக்கம். இந்த பொன்னிறமான திரையை ஞான சக்தி என்பார். உலகம் பொருள்மயமானது. எத்தனையோ பொருள்கள் விதவிதமாக காணப்படுகின்றன. அந்த பொருள்கள் எல்லாம் பரம்பொருளின் பெரும் செயலால் தான் தோற்றுவிக்கப்பட்டுள்ளன. ஆனால் இவை அந்த பரம்பொருளை கண்டுகொள்ள செய்யாது மக்கள் மனதை அறிவை மர மயங்கச் செய்து கொண்டுள்ளதாம். இந்த பொருள்கள் மாய தோற்றம் எனப்படும். மாயை என்றால் பொய் அல்லது இல்லாதது என்று பொருள் அல்ல. இந்த பொருள் தன் அகத்தே உண்மை பரம்பொருளை கொண்டுதான் விளங்குவது. ஆகையால் நாணத்தால் புற பொருளுக்குள்ளே இருக்கும் மெய்ப்பொருளை கண்டுகொள்வது ஞான சக்தியினுடைய அனுபவம். இன்றைய உலகம் பொன் பொருள் மீது அவா மிக கொண்டு எவ்வகையிலும் பெற்று இன்பம் காணவே முனைகின்றது. இதனால் எவ்வளவு கேடுகள் விளைகின்றன, அழிவுகள் உண்டாகின்றன என நன்கு அறிகின்றோம். இந்த பொற்றுரையால் நாணம் கூட அழிவுக்கே காரணமாக சூழ்கின்றதாம். கடவுள் சுத்த அருள் பொன்னாக யாவற்றிற்கும் உள்ளீடாய் இருப்பதை உணர்ந்து அடைய முயலாதவரை மாந்தர் வழியிலே புற பொன்னாசையால் தீமையே பெருகும். கடவுள் உண்மையிலே அருள் பொன்னாக இருப்பதை மன அறிவும் பொய் நாணமும் காண்பதற்கு இல்லை. ஆகையால் மண் தரு பொன்னே மதித்து கொள்கின்றனர். இப்பொன்னே உண்மையை மறைத்து கொண்டு உள்ளதாகும். அறியாமை நீங்கினால் உண்மை விளங்கும். அன்பு செயல்பட்டால் அருள் கிடைக்கும். அருளால் தான் பொன்னுருவாகிய சுத்த தேகம் பெறுவதாகும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அந்த மெய்ஞான கருத்து. பொன்மை திரையால் பொருள் உரு வெளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி என்ற ஒரு அற்புதமான அகவல் வரி. இந்த அகவல் வரியை பார்க்கும்போது, படிக்கும்போது, கேட்கும்போதும் சரி, இதில் ஏதாவது சுக்குமான ஒரு வார்த்தைகளை வள்ளல் பெருமான் போட்டுடுவார். அப்போ அந்த பொன்னிறமான நிறம் எப்படி மாறும் நம்ம கிட்டன்னா, அதற்கு யோகம் பண்ணணும், பயிற்சி பண்ணணும். அந்த பயிற்சியின் மூலமாக நமக்கு தேர்ச்சி ஏற்படணும். அந்த தேர்ச்சி ஏற்பட்டால்தான் உண்மையான நாணத்தை அடைந்து சிவமான அந்த சிவ பரம்பொருளை நாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புத நிலை நமக்கு கிடைக்கும். அப்போ அந்த அற்புதமான அந்த நிலை நமக்கு கிடைக்கிற போது நம்ம யார் இறைவனுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புத ஜீவனாக மாறி தேக சக்தி எடுத்து இறைநிலையோடு நாம் ஒன்றி கலந்து அந்த தெய்வீக நிலையிலே நம்மை உயர்த்தி நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு உயர்ந்த நானாக உள்ளது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளணும். நானாக உள்ளது இறைநிலையே என்று வேதாத்திரி மகரிஷி ஒரு கவி எழுதியிருக்கிறார். நான் என்றால் மனம், உயிர், மெய், உடல் நான்கும் ஓர் நல் இணைப்பில் எழும் கூட்டு அலை குறிப்பு. ஊனுடலோ உணர்ச்சிகளோ ஏற்றத்தாழ்வு, உயிர் துகளோ பரிணாம தொடரில் வந்த ஆன்மாவின் சரித்திரத்தின் சுருக்க வித்து, அவ்வித்துக்கும் வித்தாம் அருட்பேர் ஆற்றல் வானடக்கி சூழ்நகன்று உயர்ந்த மெய்யாம் வல்லறிவே அகத்ததுவாம் அனைத்துக்குள்ளும் என்று அந்த உண்மையான பரம்பொருளை மாந்தர் அனைவரும் அறிந்து கொள்ளணும். அதற்கு மாறான புறப்பொருள் பொன்னுடைய ஆசை, மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை என்று மூன்று ஆசைகள் நம்ம மனிதனுடைய வாழ்க்கையை சின்னாபண்ண கொடுத்தி கொண்டு சீர்படுத்த முடியாமல், நிறைவான வாழ்க்கைக்கு வாழ முடியாமல் தடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆசைகள். இப்போ இந்த ஆசையெல்லாம் தடக்கி பொன் அப்படின்னா மண், பொன், பெண், பெண்ணோட இணைந்து ஒரு சிற்றின்ப வாழ்க்கை வாழ்ந்து அதில் இன்பம் இருக்கிறது என்று தேனீக்கள் வண்டு எடுப்பது மாதிரி அங்கங்கே வண்டு எடுக்கக்கூடிய மனித மனம், அது ஒரு ஆசை. எல்லோரிடம் அந்த மண்ணை வாங்கி கொண்டு நான் எனக்கு இவ்வளோ புற சொத்து இருக்குது என்று வெளியே காட்டி கொள்ளக்கூடிய அந்த ஒரு ஆசை. அப்போ அந்த பொன் நகை மீது ஆசை, அது கிடைக்க கிடைக்காது. எங்கே கிடைக்கும்? பூமிக்கு அடியில் ஏதோ ஒரு இடத்துல அந்த பொன் கிடைக்குது. அதை வெட்டி எடுத்து அதை நல்லா பண்ணி உலகத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த தாதுவா சொல்லுது. ஆனால் அந்த ஆசையை விட உயர்ந்த பொன்னிற தேகமாக மாறலாம். அதை தான் வேதாத்திரி மகர்ஷி வித்துன்றார். அந்த வித்து நல்ல வித்தா இருந்ததுன்னா ஆன்மாவினுடைய அருட்பெரு ஜோதியை காணக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய பொன்னிற தேகமாக கிடைக்கும். யார் ஒருவர் பன்னிரெண்டு ஆண்டுகள் சுத்த தேகத்தோடு இருக்கிறார்களோ அவர்கள் யோகிகளாக, ஞானிகளாக, மகான்களாக மாறுவார்கள் என்பது உண்மை. நம்மளால் இருக்க முடியுமா? சுத்த தேகத்தோடு பொன்னிற தேகமாக மாற முடியுமா? மாற முடியும். முயற்சியும் பயிற்சியும் தேவை. அப்படியே நம்ம இந்த முயற்சி எடுத்துக்கிட்டு போனால் கூட சுத்த தேகமாக மாறணும் என்று என்னால் கூட புற இன்பங்கள் நம்மளை போக விட மாட்டேங்குது. ஏன்னா வினைப்பதிவில் தான் நம்ம வந்திருக்கிறோம். அதனால் முடிந்த அளவுக்கு நம்மளால் அந்த அக இன்பத்தை பெறக்கூடிய நிலையை நீக்கினால்தான் உண்மை நிலை நமக்கு ஏற்படும். அதை சாமிஜி சரவணானந்தா அவர்கள் அற்புதமாக சொல்கிறார். அறியாமை நீங்கினால் உண்மை விளங்கும், அன்பு செயல்பட்டால் அருள் கிடைக்கும், அருளால் தான் பொன்னுருவாகிய சுத்த தேகம் பெறுதலாகும். வள்ளல் பெருமானுடைய இந்த அற்புதமான அகவல் வரிக்கு தயவு சாமி சரவணானந்தா சொல்லக்கூடிய அந்த சொல், உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள், நல்லதை செய்யுங்கள், அல்லதை விடுங்கள் என்று வேதாத்திரி மகரிஷி சொல்றார். ஆகவே உண்மையை உணரணும். உண்மையான மார்க்கம் இது. உண்மையான நிறைய கூட்டம் வந்து ஒரு இடத்துல கூடனா அது உண்மை அல்ல, அந்த தெய்வத்துக்கு. இப்போ நம்ம கூட சமீபத்தில் வைகுண்ட ஏகாதசி என்கிற ஒரு விழா வந்தது. காலையிலிருந்து இரவே பன்னிரெண்டு மணிலிருந்து இல்லை பதினோரு மணிலிருந்து அந்த இறைவனை, அந்த கருவறையிலே இருக்கக்கூடிய ஏக இறைவன், கற்சிலையாக இருக்கக்கூடிய இறைவனை காப்பதற்கு சொர்க்கவாசல் திறக்கணுன்றாங்க.
நமக்குள்ளே இருக்கிற வாசலை திறக்காம ஆர்டிஃபிஷியலாக அந்த திருக்கோயிலில் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த வாசலை பார்க்கறதுக்கு, இறைவனை பார்ப்பதற்கு, இறைவனை தேடி கண்டுபிடிப்பதற்கு நிறைய தன்னைத்தானே வருத்திக்கிறாங்க. இரவு தூங்காமல் கொள்ளாமல் அந்த இறைவனை பார்க்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நிலையில் மக்கள் எல்லாம் இன்னைக்கு பயணிக்கிறாங்க. அது தொடக்கமே தவிர பக்தி மார்க்கம், பக்தி மார்க்கம்தான் ஞான மார்க்கத்தின் திறவுகோல். ஆகவே இந்த திறவுகோலை பக்தியில் போய் அவ போய் நாலு ஒரு ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இது மாதிரி வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்கிற அன்னைக்கு எல்லாரும் போகிற போது ஒரு நேரத்தில் ஒரு அவனுக்குள்ளாக இருக்கக்கூடிய இறை தேகம் இருக்குது பாருங்க, அவனுக்குள்ளான வாசலை திறக்க விடும். அந்த தாற்பயத்திற்காகத்தான் நம்ம முன்னோர்கள் அந்த வழிபாட்டு முறையை வைத்தார்கள் என்பது உண்மை என்று சொல்லி, அது மாதிரி நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த ஏக இறைவனை உணர்ந்து கொண்டு அந்த சொர்க்க வாசல், வைகுண்ட வாசல், அது என்னமோ வைணவத்திற்கு இல்லை, எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனுக்கு உரியதல்ல. அங்கும் கணாதபடி எங்கும் பிரகாசமாக இருக்கிற அந்த சிவமயமான வெட்ட வெளியோடு இணைத்து கொள்ளக்கூடிய ஒரு வழி. அந்த வழியைத்தான் நம் முன்னோர்கள் சொன்னார்கள். அதைத்தான் வள்ளல் பெருமான் பொன்னிற தேகமாய் மாறணும். நிறைய பேச்சாளர்கள், சொற்பொழிவாளர்கள் நான் பார்க்குறேன், சில பேர் மேக்கப் போட்டுட்டு வராங்க. வள்ளலாருடைய சொற்பொழிவாளர்களே பார்த்து நேற்றைக்கு கூட ஒரு தொலைக்காட்சியில் பார்த்தேன். என்னமோ அவர் ஒரு பெரிய மேதாவி மாதிரியும் தன்னை ஒரு பெரிய நிலையாகவும் தேகத்தை பேணி காக்கிறார். ஆனாலும் அவரிடத்துலேயும் அந்த புலன் இன்பம் இருக்குது, முறையற்ற பால் கவர்ச்சி இருக்குது. இதை அடியேன் தெரிந்து கொண்டேன். இப்போ அது மாதிரியான நபர்களுடைய உரையெல்லாம் கேட்காதீங்க. கேட்டிங்கன்னா உங்கள் மனம் புற இன்பத்துக்கு தான் போகும், அக இன்பத்துக்கு போகாது. சொல்லக்கூடியவர் நல்லவராக இருக்கும். நான் கூட அப்பப்போ இதை எதுக்கு சொல்கிறேன், என் தேகம் சுத்தப்படணும், நான் பொன்னிற தேகமாக மாற வேண்டும், நான் உண்மையான இறை தேகம் இறை சக்தியை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அதிகாலை வேளையிலே எழுந்து சொல்கிறேன். என்னை கூட நிறைய பேர் காக்கிறாங்க, நீங்கள் உங்களுடைய உரையை வந்து முகம் காட்டி அந்த புற ஆத்மாவை காட்டி இந்த தேகத்தை காட்டி பேசுனீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வியூவர்ஸ் கூடுவாங்க, நிறைய பேர் பார்ப்பாங்க. அது தேவையில்லைங்க. வள்ளல் பெருமானே இப்படி தான் இருக்காரா அப்படி இல்லை, அந்த ஒளி தேகமாக மாறணும். அதற்கு தான் முயற்சி செய்கிறோம், பயிற்சி செய்கிறோம், அடியேனும் செய்கிறேன் என்று சொல்லி நீங்கள் அனைவரும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழும் என்று எண்ணி வாழ்த்தி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயலும் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லன் தனையே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தருடைய திருவடியை வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.